அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எக் ரோஸ்ட் எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான் இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் 4 முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து கட் பண்ணி தான் செய்ய போகிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 1, அப்புறம் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, பட்டை சிறு துண்டு, கிராம்பு 2, காய்ந்த மிளகாய் 1, சீரகம், அப்புறம் சோம்பு. இதெல்லாமே நான் வந்து காக்கா டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து நம்ம எக்கோட நம்ம எக்கை ஃப்ரை பண்ணும்போதும் கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்குவோம். அதனால நான் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் இப்போதைக்கு சேர்த்துக்கல. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை மசாலாவெல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றாமையே இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வறுத்ததை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடாயில் நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் நான் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் நான் வந்து இதில் சேர்த்துட்றேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட எண்ணெய் காஞ்சிட்டும். காஞ்சதுக்கப்புறம் நாம் முட்டையை இதில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப டீப் ரோஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான்ஸ்டிக்கில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நான்ஸ்டிக் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நாம் இதில் வந்து இந்த முட்டையை இதோட சேர்த்துடலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நாம் இன்னொரு பக்கம் இதை திருப்பி விட்டுடலாம். நாம் இதை வந்து இன்னொரு பக்கம் திருப்பிடலாம். இந்த எண்ணெயிலே பாருங்கள், உங்களுக்கு இது நல்லா பொரிஞ்சிருது. இப்போ நான் இதை திருப்பிட்டேன். இந்த சைடும் ஒரு 30 செகண்ட் வரைக்கும் இது ஃப்ரை ஆனாலே போதும், சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். அதை நான் இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். அதே எண்ணெயில் வெங்காயம், தக்காளி, நம்ம மசாலாவை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் இதோட தக்காளியை சேர்த்துறேன். தக்காளியும் இதோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
நம்ம இதோட தேவையான அளவு உப்பு, அப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்குவோம். மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். நீங்கள் அதை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வேணால் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ஆனால் ட்ரை ஆகிடும் சீக்கிரம். இப்போ நான் இதோட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும் இதை மிக்ஸ் ஆனால் போதும், அவ்வளோதான், ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை நிறுத்திடலாம். சுவையான முட்டை வறுவல் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.